இலங்கை வரலாற்றிலே அதிகூடிய நிதியினை கல்விக்கு ஒதுக்கியது என்ற பெருமை எமது அரசாங்கத்தை சாரும். இதற்கு 704 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது இந்த கல்விக்காக. கடந்த காலங்களோடு ஒப்பிடும் பொழுது பாரிய அளவு அதிகரிப்பு இதிலே காணப்படுகின்றது. ரூபாய் 5000 வீதம் விசேட தேவைக்குட்பட்ட மாணவர்களுக்காக 50 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது இவர்களது கொடுப்பனவுகளை வழங்குவதற்காக. அது மட்டுமல்லாமல் அதிபர்களுக்கான மேலதிக கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு 1500 ரூபாய் வீதம் வழங்குவதற்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளன. இங்கே மகாபோல புலமை பரிசிலை பெறுகின்ற பல்கலைக்கழக மாணவர்களுக்கு 2500 ரூபா, கடந்த வருடத்தில் 2500 ரூபா, இந்த வருடம் 2500 ரூபா, 5000 ரூபா மொத்தமாக 2 வருடங்களிலே எமது அரசாங்கம் இந்த மாணவர்களுக்கு வழங்கி இருக்கின்றது. பல்கலைக்கழக மாணவர்கள் மிகவும் கஷ்டத்தின் மத்தியிலே கல்வியை கற்று வருகின்றார்கள். அவர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு வரப்பிரசாதமாக காணப்படும் என்று நான் நினைக்கின்றேன். எமது புதிய கல்வி சீர்திருத்தத்திலே நாங்கள் தரம் 9 தொடக்கம் தொழிற்கல்வியை நாங்கள் உட்புகுத்தி இருக்கின்றோம். இதனூடாக வெளியேறுகின்ற மாணவர்கள் ஏதோ ஒரு வகையிலே ஒரு தொழிற்கல்வியை கற்று வெளியேறும் போது அந்த வெறுங்கையோடு வெளியேறுக இருக்கின்ற அந்த துர்ப்பாக்கிய நிலையை நாங்கள் அந்த மாணவர்களுக்கு அவர்களை மீட்டிருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலே உதாரணமாக வடக்கு மாகாணத்திலே ஆசிரியர்கள் நியமிக்கப்பட இருக்கின்றார்கள். இவர்கள் அந்தந்த மாவட்டங்களை சார்ந்து அவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். அதற்கான வெட்டுப்புள்ளிகளை அந்தந்த மாவட்டங்களுக்கு ஏற்ற வகையிலே குறைத்து அந்தந்த மாவட்டங்களிலே வாய்ப்புகளை வழங்குகின்ற பொழுது இந்த இடமாற்ற பிரச்சனை என்பதை நாங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.